எப்போதும் பூ கட்ட மட்டுமே தெரிஞ்ச உங்களுக்கு தாமரைப்பூவில் மாலை கட்டுற அளவுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். ரொம்பவும் சிம்பிளாக. எந்த பூ இருக்குதோ அதெல்லாம் எடுத்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. தாமரைப்பூ, ரோஸ், அப்புறம் வெத்தலை, இந்த மூணையும் நான் எடுத்திருக்கேன். தாமரைப்பூ இப்படி தான் கடையில் கிடைக்கும். ஆனால் அப்படியே வச்சா நல்லா இருக்காதுல்ல, அதனால அந்த பூவை எப்படி அழகாக டெக்கரேட் பண்ணலான்றதை நான் சொல்லித்தரேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம மாலையை கோர்க்கலாம். தாமரைப்பூவில் ரொம்ப குட்டியாக இருக்கிற இதழை பிரிச்சிடுறேன். அதுக்கு அடுத்த ஸ்டெப் குட்டியாக இருக்கிற இதழை இந்த மாதிரி பப்ஸு ரோல் பண்ணுவோம்ல, அது போல் நம்ம ரோல் பண்ணணும். இது ஒரு ட்ரையாங்குலர் ஷேப்பில் இருக்கும். ஜஸ்ட் சிம்பிள் ரைட் அண்ட் லெஃப்டில் ஃபோல்ட் பண்ணிவிட்டு சென்டர் பாயிண்ட்டை அப்படியே டெப்த்தாக உள் பக்கமாக மடித்து விட்டாலே போதுமானது. இந்த பூவில் இருக்க எல்லா இதழையும் இதே மாதிரி மடிச்சுட்டே இருக்கணுமா அப்படின்னா அது உங்கள் விருப்பம்தான். பாதி மட்டும் மடிக்கும்போது பாதி மொட்டு மாதிரி தெரியும். முழுமையாக மடிச்சுட்டே இருக்கும்போது அது முழுமையாக விரிஞ்ச பூ மாதிரி தெரியும். எந்த அளவுக்கு பூ நல்லா விரிஞ்ச மாதிரி தெரியணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மடிச்சு விட்டுக்கோங்க. மாலைக்கு அழகே கீழே குஞ்சம் தொங்கும்ல, அதுதானே. அதனால நான் ஒரு மூணு பூவை மட்டும் நல்லா விரிஞ்ச மாதிரியும் மற்ற எல்லா பூவையும் மொட்டு மாதிரியும் ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். காம்பெல்லாம் கட் பண்ணதுக்கப்புறம் மொத்தம் பதினாலு பூ இருக்குது. அது ஏழு ஏழாக பிரித்து ரெண்டு பார்ட்டாக எடுத்து வச்சுக்கிறேன். நம்ம எந்த மாதிரியான வரிசையில் பூ கட்ட போகிறோமோ அந்த மாதிரி வரிசையிலேயே அடுக்கி வைக்கணும். அதாவது டோரா புஜ்ஜி சொல்கிற மாதிரி வெத்தலை, ரோஜா, தாமரை, வெத்தலை, ரோஜா, தாமரை, அந்த மாதிரியான மெத்தடில் எப்போ பூ கட்டினாலும் இந்த மாதிரி க்ரீன் கலர் லீஃப் வச்சு கட்டும்போது அதோடய ஃபினிஷிங் ரொம்ப அழகாக இருக்கும். பூ கட்டும்போது நம்ம கதம்பம் பூ மாற்றி மாற்றி என்னென்ன கலர் வேணால் வச்சு கட்டுவோம், அதோடய ஃபினிஷிங் ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக தெரியும். ஆனால் மாலை கட்டும்போது ரெண்டு பார்ட்டும் ஒரே மாதிரியே இருக்கணும், இல்லைன்னா அன்ஈவனாக தெரியும். மாலை ஒரு சைடு தூக்குன மாதிரியும் ஒரு சைடு கீழே இறங்குன மாதிரியும் தெரியும். அப்படி இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக தான் இந்த ரெண்டாக பிரித்து வச்சுக்க சொல்கிறது. ஃபஸ்ட்டு பார்ட்டை தனியாக ஒரு நூலில் கோர்த்து வச்சுக்கணும். செகண்ட் பார்ட்டையும் அதே மாதிரி தனியாக ஒரு நூலில் கோர்க்கணும். இது ரெண்டையும் பக்கத்துலேயே வச்சு கோர்க்கும்போது நம்ம எது எதுக்கப்புறம் என்னென்ன வச்சு கட்டியிருக்கோம்னு தனியாக தெரியும். இப்போ இது அன்ஈவனாக இருக்குல்ல, அதனால நான் விரல்களை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுக்கிறேன். நம்ம என்ன தான் ஒரே மாதிரி கோர்த்தாலும் பூவோட சைஸை பொறுத்து இந்த மாதிரி முன்ன பின்ன வரும். அதனால தான் அட்ஜஸ்ட் பண்ண சொல்கிறது. நெக்ஸ்ட்டு கீழே தொங்குற குஞ்சம் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு இதே மாதிரி ரெண்டு ரெண்டு வெத்தலையும் கனெக்ட் பண்ணியும் ஒரு ஒரு தாமரைப்பூவும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தாமரைப்பூக்கு பதிலாக செவ்வந்தி, அப்படி இல்லைன்னா ரொம்ப கலர்ஃபுல்லான ரோஸ், இந்த மாதிரி என்ன பூ வேணாலும் வச்சு கட்டலாம். ஆனால் பூ எது கட்டினாலும் வெத்தலை கண்டிப்பாக வைங்க, ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஃபைனல் டச்சுக்கு வந்தாச்சு. இந்த மூணு பூவையுமே ஒன்றா வச்சு நாட் போடணும், ஒட்டி போடணும், கொஞ்சம் கூட கேப் இருக்கக்கூடாது. சப்போஸ் வந்துருச்சுன்னா பூ கொஞ்சம் தொலை தொலைன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நாட் போட்டுட்டு அந்த ஃபஸ்ட்டு ரெண்டு பார்ட்டையும் ஒன்றா ஜாயின் பண்ணால் முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான். நார் இல்லாமே நம்ம பூ ரொம்ப அழகாக மாலையை கட்டியாச்சு. இது போல் சிம்பிளாகவும் கோர்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.